ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி சந்திப்பது மகிழ்ச்சி. இன்று நாம் தெரிந்து கொள்கிற பாடம் என்னென்னா, நமது நீதி. நமது நீதி வந்து எப்படி இருக்கணுமா? வெளிச்சமாக இருக்கணுமா? அப்படி வெளிச்சமாக இருந்தால் தான் நம்மளால் ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் ஏசாயா 58வது அதிகாரம் படிங்க. 58வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் பற்றி பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம். நீ அதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், நீ வந்து உபவாசம்னு எதை சொல்கிற? எது உபவாசம்? தலை குனிஞ்சி தலை காஞ்சி போய் எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே இருக்கிறதும் அந்த உபவாசம்னு சொல்லிட்டு உன்னுடைய வேலையெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு, இன்றைக்கி நான் பாஸ்டிங்கு, இன்றைக்கி எனக்கு ஜென்ஸாக இருந்தால் அன்றைக்கி வேலைக்கு போகணும், இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணும், லேடிஸாக இருந்தால் வீட்டுக்கு மாவு அரைக்கணும், அது போகணும், இது போகணும், டி நகர் போகணும், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படிலாம் இருக்கிறதுலாம் உபவாசம் இல்லை. உபவாசம் இருந்தால் எப்படி இருக்கணுமா? திக்கற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு சோறு கொடுக்கணும், ஆதரவு இல்லாதவங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கணும். தூரத்துலேருந்து வர சொந்தங்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது வந்து தங்குறதுக்கு யாரும் இடம் இல்லை, அவங்க ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு தங்க இடம் கொடுக்கணும். அப்புறம் நம்மளுடைய இரத்த உறவுகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் மூஞ்சி காட்டக்கூடாது, அவங்களுடைய தேவைகளை சந்திக்கணும். நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அவன் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா இருக்குதுன்னு அவங்களுக்கு அது ரொம்ப தேவை. மெயின் தேவை என்ன தெரியுமாங்க? பசி. உடம்பு சரியில்லைன்னா ஒரு மெடிக்கல் செலவுக்கு காசு, இல்லை மானத்தை மறைக்க ட்ரெஸ்ஸு, ஒரு லேட் ஆயிடுச்சு நைட் ஆயிடுச்சுன்னா தூங்குறதுக்கு கொஞ்சம் இடம் அந்த நாளைக்கு. இதுதான் ரொம்ப மெயினு. இப்போ ஒரு ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து ஒருத்தர் வராங்க, வந்து அங்கே யாரையோ பார்க்க வராங்க, அவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்க ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க, நம்ம நல்லா இருப்போம். அவங்க பார்க்க போக லேட் ஆயிடுச்சு, பஸ்ஸு கிடைக்கல, அது இது ஏதோ பண்ணல, ஆனால் அவங்க நம்ம நல்லா தெரிஞ்சவங்க, ரொம்ப நல்லவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கணும். நம்ம தெரிஞ்ச வந்து அவங்களுக்கு இடம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது? அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வாங்க, எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க, தங்கிட்டு காலையில் நைட்டு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு காலையில் எழுந்துச்சி போங்க, சாப்பிட்டுட்டு காலையில் எழுந்துச்சி போங்க அப்படிலாம் சொல்லி நாம் அவங்களுக்கு உபசரிக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்கணும். இதுவே வசதியான யாராவது வந்தால், ஐயோ எங்கள் வீட்டில் தங்கிட்டு போங்க அப்படிலாம் வந்து வாலண்டரி அவங்க அவங்க தங்க மாட்டேன்னு சொன்னால் கூட வாலண்டரியாக வந்து நம்ம தங்க சொல்லுவோம். அதே கொஞ்சம் ஏழைங்களாக இருந்தால் நம்ம வந்து அவங்களாம் விடு, யாராவது ஒருத்தர் பேசினா கூட ஏ அவங்கள பேசாத, திடீர்னு உங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் நைட் தாங்க அது அது கேட்பாங்க அப்படி இப்படி சொல்லிட்டு இது பண்ணிடுவோம். அது மாதிரி நம்ம ரத்த உறவு இருக்குல்ல, அவங்க யாராவது கஷ்டப்படும் போது, பண கஷ்டமோ ஏதாவது உடம்பு சரியில்லையோ கஷ்டப்படும் போது அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? உதவி செய்யணும். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம உதவி செய்யலாம். நம்மக்கிட்ட இல்லைன்னா நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். அப்புறம் திக்கற்றவர்கள் வீட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க, பரதேசியாக இருப்பாங்க, அவங்க பசின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடணும். நோயாளிகளை போய் விசாரிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யணுங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் உபவாசத்தை இருக்கணும். நம்ம உபவாசிக்கிறோன்னா நம்மளுடைய அந்த உணவை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுத்துடணும். இன்றைக்கி நான் உபவாசம் சொல்லிட்டு சமையலே பண்ணாமல் 12 மணிக்கு மேலே சமையல் பண்ணிவிட்டு காலையில் பாஸ்டிங்கு, அதனால் எதுவும் செய்யலை, அப்படி கிடையாது. நீ இன்னைக்கு பாஸ்டிங் இருக்கிறியா, இன்னைக்கு காலையில் உன் சாப்பாடு வந்து ஒரு ஏழைக்கு கொடுத்துடணும். அப்போ தான் உன்னுடைய சாப்பாடு இன்னொரு ஏழைக்கு கொடுத்தாதான் அதுதான் பாஸ்டிங்கு. ஆனால் நீ வந்து அது நல்லா தூங்கி எழுச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு, இல்லை நான் இன்னைக்கு பாஸ்டிங்கு, நான் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் இல்லை. நீ அது பாருங்க, எது எது நுகத்தை உடைப்பது தான் உபவாசம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்களாம்? வெளிச்சமாக இருப்பாங்களாம். அவங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்குமா. நீங்கள் ஏசாயா 58வது அதிகாரம் படித்து பாருங்கள், அதில் அழகாக போட்டிருக்காங்க. அதை கடைப்பிடிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு ரொம்ப அருமையாக போட்டிருக்கோம். அவங்களுடைய சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அவங்களுடைய வெளிச்சம் உன் நீதி உன் முன் செல்லும், இஸ்ரவேலின் தேவனோ உன் பின்னால் காப்பார். நம்ம நிறைய இதில் வண்டியிலலாம் நிறைய இது என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் சமூகம், அது வந்து மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தாரு இல்லைங்களா? என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு மோசே ஐயாவுக்கு ஆண்டவர் அது அப்போது இஸ்ரேல் மக்களை அவர் எகிப்திலேருந்து கூட்டிகிட்டு வரும்போது கொடுத்தாருங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதில் இப்போ என்ன போடுது பாருங்கள், 7, 8, 8வது வசனத்தில் உன் நீதி உன் முன் செல்லும், இஸ்ரவேலின் தேவனோ உன் பின்னால் காப்பார் அப்படின்னு வருது. நம்ம செய்கிற நீதி தான் நம்ம முன்னாடி போகுமா. நம்ம செய்கிற நீதியை வச்சு தான் அவர் இஸ்ரவேல் நம்ம ஆண்டவர் வந்து நம்மளை காப்பாராம் அப்படி போட்டுக்குதுங்க. எல்லாம் வந்து என் சமூகம் உன் முன்பாக செல்லும், என் சமூகம் முன்பாக செல்லும் சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆனால் இது இது எவ்வளோ மெயினானது இல்லையா? நம்மளுடைய நீதி முன்னாடி சொன்னால் தானே அவர் நம்ம பின்னாடி வருவார். நம்மளுக்கிட்ட நீதியே இல்லைன்னா நம்ம பின்னாடி எப்படி அவர் வருவார்? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபாஸ்டிங்குன்னு இருந்தால் நம்ம அன்னைக்கு சாப்பிட்ற அந்த காலை சாப்பாடை யாராவது ஏழைங்களுக்கு கொடுத்துடணும். நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம யாராவது தெரிஞ்சவங்க தூர தேசத்துலேருந்து வந்து ஒருவேளை அவங்க கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு வேளை நைட்டு லேட் ஆயிடுச்சு, ஏதாவது ஆச்சுன்னு தங்க இடம் இல்லைன்னா அதுக்காக வரவங்க போகிறவங்களாம் கூட சொல்லுங்க. நல்லா தெரிஞ்சவங்க, கொஞ்சம் பரதேசியாக இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்கள தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, முன்ன நம்ம ரொம்ப நாள் முன்னாடி இங்கே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏழ்மை நிலையிலே இருந்திருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு வேளை லேட் ஆயிடுச்சுன்னா வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி தங்கிட்டு சாப்பிட்டுட்டு காலையில் போங்க அந்த மாதிரி சொல்லுங்கள். திக்கற்றவர்களை விசாரிக்கிறது. நம்ம ரத்த உறவுகள் யாராவது கஷ்டப்பட்ட பாடுபட்டுட்டு இருக்காங்க நம்மளுக்கு தெரிஞ்சால் நம்மக்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொண்டு வாழ்கிறது. இதெல்லாம் செய்யணுங்க. இதெல்லாம் செஞ்சு இந்த நீதியெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி போனால் தான் இஸ்ரவேலின் தேவன் நம்ம பின்னாடி காப்பாருன்னு சொல்கிறாருங்க. அதனால தயவுசெய்து கிறிஸ்தவர்களே, இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நம்மளுடைய நீதி தான். நம்ம தான் தேடி போய் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு. நம்ம உணவெல்லாம் தேடி வரவங்களுக்கும் கொடுக்கலாம், ஆனால் இல்லாதவங்களை தேடி போய் கொடுக்கணும், விசாரிக்கணும். விசாரிக்கிறதை விட ஒரு பெரிய அன்பு இது. ஆண்டவர் விண்ணகத்தை விட்டு இறங்கி வந்து நம்மளை விசாரிச்சார்ல, விசாரிக்கிறத விட்டு பெரிய அன்பு எதுவுமே கிடையாது. அதனால் தயவுசெய்து நீங்கள் அந்த ஏசாயா 58வது அதிகாரத்தை படித்து அதில் கொஞ்சம் நம்ம ஆண்டவருக்கு கதவை திறப்போம். அவர் உள்ளே வந்து தங்க நம்ம உதவி செய்வோம். உன் நீதி உன் முன் செல்லும், இஸ்ரவேலின் தேவனை உன் பின்னால் காப்பார். நன்றி. இந்நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்தித்ததுக்கு நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஆமேன்.